ஹாய் வியூவர்ஸ், வாங்க நம்ம மல்லி செடிக்கு அடுத்த ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுடைய malli chedi எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி விட்டுருந்த malli chedi. அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்கள்லாம் சின்னதாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் செடி ஃபுல்லாக எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். மல்லிகைப்பூ சீசனில் நான் டெரஸ் கார்டனில் வளர்க்குற இந்த malli chedi எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், அதுக்கு என்னென்ன உரம் கொடுக்குறேன், அது எப்படிலாம் கவாத்து பண்ணுறேங்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோக்குள்ளே அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்க்காதவங்க அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த செடியில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய தளிர் விட்டுச்சு. அது கரெக்டாக ஒரு பத்து நாள் டைம் எடுத்துச்சு தளிர் வர்றதுக்கு. தளிர் வந்தது அத்தனை இடத்துலையுமே மொட்டுக்கள் வந்துருந்தது. அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசரும் தான். அது மட்டும் இல்லாமல் செடியும் வந்து நம்ம நல்லா வெயிலில் வச்சுருக்கணும். இது வெயில் வெயில் காலத்தில் பூக்கிற பூ அப்படிங்கிறனால வெயில் வந்து கண்டிப்பாக அதுக்கு தேவைப்படுது. ஏற்கனவே நம்மக்கிட்ட ரெண்டு செடி பூ பூத்துட்டு இருந்தது. இப்போ அது வந்து பூத்து முடிச்சிடுச்சு. ஸோ அடுத்த செடி இப்போ ரெடியாக இருக்குது பூ பூக்கிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு மூணு செடி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாற்றி மாற்றி நம்ம வந்து கவாத் பண்ணிக்கிட்டு ரெகுலராக பூ இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். இதுதான் ஏற்கனவே பூத்து முடிச்ச குண்டு மல்லி. இப்போது சீசனில் பூத்துது இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முழத்துக்கு மேலே பூத்துருச்சு. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் இருக்கிறது வந்து இருவாச்சி மல்லி. குண்டு மல்லி செடி வந்து சின்னது, இருவாச்சி மல்லி கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுவுமே பூத்து முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இது பூத்து முடிச்சிருக்கு இல்லையா, இந்த செடி என்ன பண்ண போகிறோங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த செடி தான் ரோஸ் மல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் பூ, ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் குண்டு மல்லி பூ வாசனை அடிக்கும். என்னென்னா இது மட்டும் வந்து சிங்கிளாக தான் வைக்கும், கொத்து கொத்தாக வைக்காது. எப்பயுமே சிங்கம் சிங்கிளாக தான் வரும் இல்லையா, அந்த மாதிரி. என்னென்னா அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஆக்கியூபை பண்ணியிருக்கு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அது கொஞ்சம் எடுத்து போட மனசு வராதனால அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு குண்டு malli chedi. இதுலேயுமே நிறைய பூ வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் செடி இன்னும் கொஞ்சம் சரியாக வளரலை. இது ஃபெர்டிலைசர், இது என்னங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், என்னுடைய வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் என்னென்னா காய்கறிலாம் கொஞ்சம் மிக்சியில் அடிக்க டைம் இல்லை, நான் அப்படி அப்படியே போட்டுட்டேன். ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் இப்போ நான் எந்த அளவுக்கு அந்த லிக்விட் எடுத்துருக்கணும் அதே அளவுக்கு நார்மல் தண்ணியை கலந்து செடிங்களுக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, அரிசி வடித்த தண்ணி, அதுக்கப்புறம் மற்ற காய்கறி வேஸ்ட் எல்லாமே இருக்குது. அவ்வளோதாங்க. Thank you.